வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. மலையனூர் அங்காள பரமேஸ்வரியை பொறுத்த வரைக்குங்க, அந்த அம்மாவுடைய அனுகிரகம் நம்மளுக்கு இருக்குன்னா கண்டிப்பாக அமாவாசை நாளில் நம்ம எங்கே இருந்தாலும் அந்த மலையனூருக்கு போயிடுவோம். இப்போ நைட்டு ஒரு 11 மணி வரைக்கும் கூட நம்ம போகக்கூடாதுன்னு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் கூட காலையில் அமாவாசைனா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 5-6 மணிக்கெலாம் எழுந்து கிளம்பிடணும், போயிடணும், அம்மா போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில் கிளம்பிடுவோம். அதுவே வந்து அந்த அம்மாவுடைய அனுகிரகம் இல்லைன்னா நம்ம வந்து எப்படி தான் நம்ம ட்ரை பண்ணி எல்லா பேக்லாம் ரெடி பண்ணி வச்சா கூட அந்த கோயிலுக்கு நம்ம போகிறதுக்கு ஏதாவது ஒரு தடங்கல் வந்துடும். அப்படி தான் எனக்கு வந்து ஒரு வருஷமாக நான் வந்து 1.5 வருஷமாக அந்த அம்மாவை தொடர்ந்து போய் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ ஒரு 4 மாதமாக எனக்கு வந்து பல பல பிரச்சனைகள் தடங்கல்கள் போக முடியல. ஆனால் இந்த அமாவாசைக்காவது கண்டிப்பாக நான் போவேன்னு நினைக்கிறேங்க. எப்போவுமே சரிங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு எவ்வளோ பெரிய தடைகள் பிரச்சனைகள் எது வந்தாலும் சரி எல்லாமே விலகி ஓடிடும். அதுவே வந்து நம்ம போகலைன்னா.